வணக்கம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோவை மாவட்டம் அன்னூர் மாநகர் அண்ணாநகர் பகுதியில் பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகிமா சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் இரண்டாம் ஆண்டு கந்தசஷ்டி பூஜை விழா மற்றும் சூரசம்ஹார வைபவ விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவ திருத்தேர் வடம்பிடித்தல் இது இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கி அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதம திதியிலிருந்து தொடங்கி தினமும் காலையில் மகிமா சுப்பிரமணிய மூர்த்திக்கு அபிஷே அபிஷேக ஆராதனைகளும் அலங்கார பூஜைகளும் நடைபெற்று அதன் பின்பு மகிமா சுப்பிரமணிய மூர்த்திக்கு சத்ரு சம்ஹார த்ரீசதி அர்ச்சனை ஹோமம் நடைபெற்று ஒவ்வொரு நாளும் வெகு விமரிசையாக நடைபெற்றது ஆறாம் நாளாக ஏழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த கந்தசஷ்டி பூஜை விழாவின் சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்று நடைபெற்று இப்பொழுது சாந்தாபிஷேகம் நடைபெற உள்ளது அருட்செல்வி தமிழ்ச்செல்வி அம்மா உடம்புல இறங்கி இந்த மகிமை முருகனுடைய சக்தியானது அவர் உடம்புல இறங்கி இந்த சூரசம்ஹாரம் நட விழா நடந்தது வேறு எங்கு ஆலயத்திலும் பார்க்க முடியாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானே அவர்களுக்கு மகனாக பிறந்த மாதிரி இங்கே வந்து அவங்களுக்கு எல்லா சக்தியையும் கொடுத்து இங்கே ஒரு ஆலயம் எழுப்பி இந்த இந்த கோயிலானது சிறப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்புறம் கடந்த வருடம்தான் முதல் வருடமாக சூரசம்ஹாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகனின் ஆணைப்படி கடந்த வருடம் சிறப்பாக நடைபெற்றது இந்த வருடமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது நாளை நாளை திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வடம் பிடித்தலும் நடைபெறும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு மகிமா சுப்பிரமணிய மூஜையும் அருளுக்கு பாத்திரராகும்படி வெற்றிவேல் முருகனுக்கு பரவாயில்லைங்க எல்லா மக்களுக்கும் ஓரளவுக்கு ஆதரவு தருதுங்க எல்லாமே எங்க போனாலும் ஆதரவு தருதுங்க எல்லாமே பரவாயில்லைங்க முருகருங்க நாம நினைச்சாலும் நடக்குங்க முருகிறேன் எல்லாமே நடக்குதுங்க பரவாயில்லைங்க பெயர் தேவி நான் புளியம்பட்டி பக்கத்துல இருந்து வரேன் ஐமே முருகன் கோயிலுக்கு வந்துட்டு ரொம்ப வருஷமா வந்துட்டு எனக்கு நான் வேண்டியது எல்லாம் நடக்குது நான் நினைச்சபடி நான் நினைச்ச மாதிரி நடக்குது இங்க வந்து கனி வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்தா முருகர் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற வார்த்தை கொடுக்குறாரு வீட்டுல ஒன்றையும் கணிக்கு போட்டு வச்சு மாமா சாமி கும்பிட்டு என்ன வேணுமோ வேணுங்கிற வர கிடைக்குது கும்பிட்டு நல்லதே நடக்குது கடவுள் கனவு வராரு நான் வேண்டது எங்களுக்கு வேலை வேணும்னு வேணும்னா வேலை கிடைச்சிருச்சு அதனால வீட்டுல வந்து நிம்மதி மரல் வேணும்னா அதுவும் கிடைச்சிருச்சு நடக்குது பக்தர்களுக்கு அனைவரத்துக்கும் நன்றி என் பேர் வந்து தமிழ்ச்செல்வி முருகம் வந்து பதினோரு வருஷம் ஆச்சு பதினோரு வருஷமா சஷ்டி விரதம் பிடிச்சிட்டு இருக்கிறோம் நாங்கள் சஷ்டி விரதம் நினைக்கி முருகம் வந்து வந்து தானா வந்து என்ற திரேகத்தில் இறங்கி அவரே வாக்கு சொல்லி கனி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு அவை குறைகள் எல்லாம் தீர்ந்துருக்குது எனக்கு வந்து முருகம் வரும்போது என்ற தான் வந்து முருகம் வந்தாரு வந்து நான் இருக்கும் இருக்கும்போது அம்மா நாம உன்ற மகன் வந்திருக்கிறேன் நீ ஓடிவாமான்னு சொல்லி என்னை கேட்டா நான் வந்து எனக்கு மகனே இல்லையப்பா எனக்கு ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தான் இருக்குது எனக்கு மகனே இல்லை நீ யாரப்பா எனக்கு மகனா வந்து என்னை அழைக்கிறதுன்னு நான் சொல்லி கேட்டேன் நான் உனக்கு வந்து இப்ப மகனா வந்திருக்கிற நீ வா எங்கூட நீ வரோன்னு அப்படின்னு சொல்லி என்னை கேட்டா இல்லை எனக்கு அதிகாலையில் வந்து எனக்கு வேலைகள்லாம் நிறைய இருக்குது உன்னை பெத்ததா எங்கேயோ இருக்கிறா நீ என்னை வந்து தாயின்னு சொல்லக்கூடாது என் நாளைக்கு வந்து உன்னை மகனாக உன்ற தாய் வந்து கூப்பிட்டானா நீ அங்கே போயிருவேன் அப்புறம் நான் அனிதினமே உன்னைவே நினச்சிட்டுருக்க வேண்டியதாக இருக்குது அதனால நீ எனக்கு மகனே இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் ஆனால் முருகம் வந்து என்னை விடலை வலதுகரத்தை பிடிச்சி கூப்பிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ளே உடனே எல்லாத்துக்குமே பிரபஞ்சத்திலிருந்து எனக்கு காவடி வருது முருகன் நான் எல்லா குழந்தைகளும் ஒரு நூறு குழந்தைகள் விளையாடுறாங்க அந்த இடத்துல என்னை அழைச்சிட்டு போறா அழைச்சிட்டு போய் நீ விளையாடம்மா அப்படின்னு சொல்லி விளையாடும்போது போது பிரபஞ்சத்திலிருந்து காவடி வருது எனக்கு மேல இருந்து எல்லாத்துக்குமே ஒரு காவடி வருது எல்லாருமே ஆனந்தமா காவடி ஆட்ட ஆடுறோம் ஆடுனதுக்கு அப்புறம் சரி நான் என் வீட்டுக்கு போறேன் ஜாமி நீ உங்க அம்மா கூட்ட போன்னு நான் சொன்னேன் இல்லம்மா நீதான் எனக்கு இனிமேல் அம்மா நான் மக நான் நீ மகன் இல்லைன்னு வேதனையில் இருக்கீல எனக்கு உத்தரவு கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாரு அதனால நீதா எனக்கு அம்மா நீ வா நம்ம சன்னதிக்கு போலாம்னு சொல்லி என்னை கை கரத்தை புடிச்சு இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்து என்னை அமர வச்சா முருகம் வந்து இருந்தது இந்த இடம் அந்த இடத்துல வந்து அன்னைக்கு வந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரை மரம் பெருசா ஆளகுனது போல மரம் இருந்தது அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துன்னே சாமி வந்து எனக்கு இங்கே ஒரு கட்டடம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு நானே அந்த சக்கரை மரத்தை வச்சு நானே அதைய எப்படி தோன்றதுன்னு ரொம்ப நாளாக வேதனைப்பட்டு கொண்டிருந்தேன் அதிகாலையில் பாலக்கால் போடுற மா பொழுதோடையில் வந்து ஒரு சிறு காத்து தான் வந்தது அந்த சக்கரை மரம் ஆணி பேரோட சாஞ்சிருது அதே தானாக சாஞ்சி கீழ் உளுந்ததுக்கு அப்புறம் அதே இடத்துல நாங்கள் பாலக்கால் போட்டு முருகன் வந்து நிலையா இங்கே நின்று பதினோரு வருஷமாக நாங்கள் வந்து கட்டடம் போட்டு முருகம் வந்து எனக்கு நீங்கள் சும்மா வாக்கு சொல்லக்கூடாது எனக்கு வந்து சிலையாக நீங்கள் எடுத்து வைக்கணும்னு சொல்லி சொன்னார் உத்தரவு கொடுத்தாரு சரி இங்கேருந்து பூண்டி போனோம் பூண்டி போகிற இடத்துல நாங்கள் வந்து ஒரு மூணு அடி முருகன் எடுத்துக்கலாம் முக்கால் அடி மயில் எடுத்துக்கலாம் ஒன்றடி விநாயகர் எடுத்துக்கலாம்னு சொல்லி நாங்க நினைச்சிட்டு போகல அங்க போய் நாங்க பூண்டில நடந்து போயிட்டு இருக்கல நிறைய பேர் நிறைய கடைகள் இருந்துச்சு நாங்க நடந்து போயிட்டு இருக்குல்ல எந்த கடைக்கு போறதுன்னு எங்களுக்கு தெரியல உடனே சாமி வந்து கோமதி கலை கடைக்கு உள்ள கூப்பிட்டு போச்சு கூப்பிட்டு போய் சாமியே வந்து அவர் கூட சொல்லுச்சுப்பா எனக்கு அஞ்சரை அடி முருகன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாரு அஞ்சரை அடி முருகனுக்கு மூணு அடி மயில் வாகனம் இருந்தா தான் என்னை செமக்க முடியும் அப்படின்னு அவர் உத்தரவு போட்டாரு மூணடி அஞ்சரை அடி நாலு இருந்துட்டு எங்க அண்ணன் ஒன்றடி இருந்தா நல்லா இருக்காது எங்க அண்ணன் மூணடி விநாயகர் வேணும்னு அவர் உத்தரவு கொடுத்தாரு இந்த உத்தரவெல்லாம் கொடுத்துட்டு அவரை கொட்டேஷன் கேட்கும் போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்டாரு அந்த நேரத்துல எங்க கொட்ட கையில் இருப்பது வெறும் முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கொண்டு போயிருந்தோம் உடனே சாமி வந்து அவர் கூட சொல்லிச்சு மகனே உங்க வீட்டுல ஒரு மனைவி கையுங்கால் சுகம் இல்லாம படுத்துட்டு இருக்கிறா என்னை அஞ்சரடி அப்பனைய செஞ்சு உயிராக்கி நீ எடுத்துட்டு போகும்போது உன் மனைவி நான் எழுப்பி என்னை அனுப்பி வைக்கிற பாக்கியத்தை நான் கொடுக்கற வெறும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு எனக்கு முடிச்சு கொடுப்பியான்னு சாமி கேட்டது சாமி சொல்லிட்டா முருகனை செஞ்சு மயில் விநாயகர் செஞ்சுட்டு ஆறு மாசம் செஞ்சதுக்கு அப்புறம் நாங்க ஒவ்வொரு முறையும் போய் பார்த்துட்டு பணம் கொடுத்துட்டு வந்தோம் வந்து வழி அனுப்பி வைக்கும் போது அந்த தாய் கைங்கால் வராம இருந்த தாய் அந்த மகனோட மனைவி வந்து எங்களை பூச போட்டு முருகனை ஏத்தி மயில் ஏத்தி பூச போட்டு நடந்து வந்து எங்களை அனுப்பி வைக்கிற நேரத்துல மேலதாளத்தோடு நாங்க அங்க போனோம் அந்த நேரத்துல வந்தீங்கன்னா மூணு மணி நேரம் கிரடாலம் எங்க கூடவே வந்தது முருகனோட நாங்க வண்டியில் வரும்போது மூணு மணி நேரம் எங்க கூடவே பூண்டியிலிருந்து மூணு மணி நேரம் கிரடாலம் எங்க கூடவே வந்தது வந்து இங்க வந்து இறக்கி வச்சு நெல்லில் பன்னெண்டு நாள் நீரில் பன்னெண்டு நாள் எல்லாம் வச்சு பிரதிஷ்டி பண்ணி சொன்னாரு தாயே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நீ எனக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி எங்களை உத்தரவு கேட்டார் அவர் அப்பா நீ என்னை தேடி வந்ததுக்கே பெரிய பாக்கியாதிபதியா நான் நிக்கிற நீ எது சொன்னாலும் நான் செய்யற அப்படின்னு சொல்லி நான் அடியளந்து கும்பிட்டு கேட்டேன் கேட்கும் போது நீ அனைத்துமே துறவையா இருக்கோன்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருக்கு மிஞ்சுன்னு எனக்கு இதே இல்லை அப்படின்ட்டாரு இந்த பாக்கியமே எனக்கு பெரிய பாக்கியமா எடுத்து அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரை நான் வெறும் துறவிதான் ஜாமி வேற எதுவுமே கிடையாது நல்லது கெட்டதுக்கெல்லாம் போறதை தவிர்த்துட்டேன் சுத்தம் இல்லாதெல்லாம் சாப்பிடணும் தவிர்த்துட்டேன் அவனுக்காக அனிதினமே அதிகாலையில பூச மாலை மாசங்கிற நேரத்துல பூச அவர் என்ன சொல்றாரோ தான் நான் எங்கிட்டிருக்கிறேன் ஒவ்வொரு சஷ்டி விரதத்துக்குமே நூற்றம்பது பேர் வாக்கு கேட்கறக்கு வராங்க ஒவ்வொருத்தர் வாக்குனாலதும் இந்த கோயிலே உருவாச்சு கையிலெல்லாம் எதுவுமே கிடையாது எல்லாத்துக்குமே அந்த காரியம் நடந்ததுன்னு ஒவ்வொரு பான்சர் ஏற்றி இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் கோயில் கட்டி கொண்டாடுற ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு பொருள் வருது அவருக்கு என்னன்னு வாங்கிக்குவார் அவருக்கு எந்த குறையுமே வருஷம் அவரை கொண்டாடுற ஒவ்வொருத்தருக்குமே வந்து அவ அமர்ந்தால இவர் வந்து இந்த பிரச்சனையில தான் அப்பா நீ எந்திரிச்சு வாப்பான்னு அவர் அழைக்கிறார் அழைச்சா அவ அடுத்த செகண்ட் இத்தனை நாள்ல இத்தனை விரதத்துல இத்தனை யுகத்துலேன்னு சொன்னா நேத்தி கடன் நினைச்சு நான் இதை பண்ணி வைக்கிறேன் இந்த கஷ்டம் எனக்கு தீர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆயிருக்குது அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வள்ளி தெய்வானை வேணும்ட்டார் வந்து பதினோரு வருஷமா ஆண்டவர் ஓதியில கோயில்ல எனக்காக அவர் காத்து கொண்டிருந்தார் பதினோரு வருஷமா காத்து கொண்டிருந்தார் அவர் அழைச்சிட்டு வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு பதினாறு வயசு பையன் ஆயிட்டு நானு எனக்கு வள்ளி தெய்வானை வேணும் அம்மா நீ எனக்கு கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து வை இந்த வருஷம் எனக்கு வாங்கிட்டு வந்து எனக்கு நீ பயன் பண்ணோணுமான்னு என்ற கூட சொல்லிட்டா போன ஒன்றரை லட்சம் ரூபாய் போட்டு வள்ளி தெய்வானை வாங்கிட்டு வந்து பிரதிஷ்டி பண்ணி வழிபட்டு அன்னையிலிருந்து இருந்து திருக்கல்யாணம் பண்ணணும் திருக்கல்யாணம் பண்ணி எனக்கு ஓம் வேணுமம்மான்னு சொல்லிட்டா அஞ்சே கால் லட்சம் ரூபாய் கொடுத்து சென்னையில இருந்து ஆர்டர் கொடுத்து ஆறு மாசம் கழிச்சு இந்த ஓம் வந்தது வள்ளி தெய்வானையோட திருக்கல்யாணம் பண்ணனா எனக்கு உலா வரக்கு எனக்கு ரதம் வேணுமம்ட்டான் அஞ்சே கால் லட்சம் ரூபாய் கொடுத்து ரதத்தை சேர்த்து எடுத்த என்ற தாய் ஓடி ஓடி வாக்கு சொல்லிட்டு இருக்கிற தாய் அமர்ந்து வாக்கு சொல்லணும் நீ மேல தாய்க்கு ஒரு சிம்மாசனம் வேணுமென்ட்டா அது ஐம்பதாயிரம் ரூபா ஓட்டு ஒரு சிம்மாசனம் வாங்கணும் நிறைய அவரு ஆறுமுக பட வீட்டையும் இன்னைக்கு கூப்பிட்டு வந்து ஏழு நாள் இங்கேயே குடிகொண்ட வச்சு கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் உத்தரவு அவன் எங்க இருக்கிற கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் வந்து இலங்கையில் கதிர்காமத்துறை கதிர்வேல முருகனோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு இந்த அழகப்பனை போய் பிடிச்சாத்தான் கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் இங்க வந்திருக்கிறான்னு எல்லா மக்களுக்கு தெரியும் அவன் தான் வாக்கு கதிபதினு சொல்லி கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் வந்து இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி முருகன் கூட உத்தரவிட்டார் முருகர் எனக்கு சொன்னார் கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் வந்திருக்கிற அந்த அவருக்கு ஒரு வேல் பண்ணி வைக்கணும் அவருக்கு வந்து திரேகம் கிடையாது இலங்கையில் இருக்கிறது கதிர்காமத்துறை கதிர்வேல முருகனுக்கு திரேகம் கிடையாது அவருக்கு வந்து இந்த வேல் மட்டும்தான் நீங்க அங்க போய் பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கு முருகனே சொல்லி ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து கும்பகோணத்துல அது யாருனே எங்களுக்கு தெரியாது முருகனே ஆள் பிடிக்க வச்சு முருகனே ஆள் தேடி அவரே எல்லாம் பார்த்து இது மாதிரி வேல் நாங்க இது இத்தனை யுகத்துல நாங்க இருந்தாச்சு செஞ்சதே இல்ல இந்த கோயிலுக்கு மட்டும்தான் நாங்க செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வேல் பண்ணி கொடுத்தாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் அதுல அவர் சொன்னது என்னன்னா நான் தாமரையில மலர்ந்த அந்த தாமரை வந்து இந்த வேல் இருக்கோன்னு என்னை வந்து என்ற தந்தை பாக்கோனு உலகத்தை வந்து என்ற தாய் பாக்கோனு அப்படின்னு சொல்லி எனக்கு வேல்முக பெருசா இருக்கணும்னு சொல்லி அந்த வேல்ல பாருங்க என்னை முருகனைய தந்த பாத்துட்டு உலகத்தையே அப்படி உலகத்தைய சக்தி பாத்துட்டு இருப்பா அவர் சொல்லித்தான் அந்த வேல் பண்ணிருக்கு நீங்க எந்த பட வீட்டுல போய் பார்த்தாலும் இது மாதிரி வேல் இருக்காது ஒவ்வொரு விரத்துக்கும் இவர் போய் மன்றாடி மூணு நாள் மன்றாடி ஒவ்வொரு பட வீடா கூப்பிட்டு வருவார் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பட வீடுமே இந்த அழகப்பங்க கொட்டை போனால் வாக்கு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஓடோடி ஒவ்வொரு படவீடு முருகனும் இங்க வந்து இருந்து ஒவ்வொரு நாளும் பழனை ஆண்டவருங்க பேசுறாரு ஒரு நாளைக்கு திருச்செந்தூர் முருகன் பேசுறோம் ஒரு நாளைக்கு திருத்தணி முருகம் பேசுறான் வந்து தாய் ரேகத்துல இறங்கி அப்படி பேசுறோம் இந்த உத்தரவெல்லாம் மிகப்பெரிய வாக்கியமா நடந்துட்டு இருக்குது அதிசயத்திலும் அதிசயம் உண்மை முருகம் வந்து உயிரா நின்று உள்ளன்போட வேண்டவகளுக்கு ஓடோடி கொடுக்கற வள்ளலாய் திகழ்றான் அந்த பாக்கியத்து எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்